நீங்கள் அங்கே ரெண்டு கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கங்கையை பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
எங்கே சொல்கிறாங்க? லாஸ்ட் பாயிண்டில் சொல்கிறாங்க.
இங்கே அதுவும் கிடையாது, முடிஞ்சே போயிடுறல்ல,
கிடையாது. ஆமாம், குந்தியும் பாருங்கள், கடைசி பாயிண்டில் தான் கர்ணன் என்னுடைய மகன் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அம்பை மட்டும் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் விட்டதுனால, இப்போ வந்து சாலவன் வந்து மறித்து நிற்கும் போதே பீஷ்மரை சொல்லியிருந்து நான் அவரை காதலிக்கிறேன்னு சொல்லியிருந்தாக்க பீஷ்மர் அப்போவே வந்து விட்டுருப்பார்.
அப்பவே விட்டுருப்பாரு, பிரச்சனை எல்லாம் போட்டுருக்கோம். அவருக்கு தேவை 2 பொண்ணு தானே.
ஆமாம், ஆல்ரெடி இருக்குது.
ம்.
அப்போ சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல மாட்டாங்கங்கிறது தானே இந்த பிரச்சனையே அவங்களுக்கு.
அது எவ்வளோ பெரிய வாழ்க்கையே எப்படி அமைது பாருங்க அவங்களுக்கு.
ஆமாஞ்சி, அதுதான். அதற்காக தான் வந்து இந்த ஒரு அம்பையினுடைய கேரக்டர் வந்து மிக முக்கியமாக எடுத்துக்கிறது. ஓரளவுக்கு நம்ம முடிஞ்சது.
முடிஞ்சுது. ம்.
ஏன்னா இந்த அக்னியோட அவங்களுடைய
அக்னி பிரவேசோடு முடிஞ்சுது.
முடிஞ்சது. வேறு என்ன கேட்கணும் உங்களுக்கு?
இப்போ நம்ம வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்த ஆளுங்கள்லாம் மேஷ லக்கணம்.
ம்.
அதில் இந்த 1லேருந்து 15, 15லேருந்து 20, 26, 26லேருந்து 30ன்னு பிரித்தோம் பார்த்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஆமாம்,
இப்போ இதில் மட்டும்தான்
இல்லை இல்லை, இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ராசிக்கு தெரியாமல் இருக்காங்க இல்லைங்களா?
அதுதான். ஏன்னா எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் இருக்குது. ஏன்னா மற்ற நாட்கள்லேயும் மேஷ லக்கணம் வருது இல்லையா?
ஆமாம், மற்ற மாதங்கள்லேயும் மேச லக்னம் வரும்.
வருது, எல்லா நட்சத்திரமும் வருது,
ஆமாம் ஆமாம், ராசி மாறும், நட்சத்திரம் மாறும், இதெல்லாம் மாறும்.
நட்சத்திரம் மாறும். ஆனால் நான் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசின்றது அந்த ஒரு மாதம் மட்டும்தான்.
ராசின்னா உங்களுக்கு ஐப்பசி மாதம் பிறந்தவங்க அத்தனை பேருமே மேச ராசி தான்.
ம். ராசி தான்.
ஆமாம், அதுக்கு தான் நம்ம வந்து இந்த டேட் சொல்லியிருக்கோம்,
அது யாருக்குமே தெரியாதவங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இதை பயன்படுத்தலாம்.
இந்த 3 கேரக்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் மேச லக்னம்னு வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுது, அந்த நட்சத்திர புள்ளியும் உங்களுக்கு தெரியுது. அப்படின்னா நீங்கள் இந்த இப்போ அஸ்வினிட்டு பரணி கார்த்திகைன்னு இப்போ மூணாக பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? 1லேருந்து 13 டிகிரி வரைக்கும் இருக்கிறது அஸ்வினி நட்சத்திர பகுதியில் உங்களுடைய லக்ன புள்ளி வந்துடும். 13லேருந்து உங்களுக்கு 26 வரைக்கும் உங்களுக்கு பரணி நட்சத்திர புள்ளியில் விழுகும். அப்போ அஸ்வினிக்கு வந்து கங்கை, பரணிக்கு வந்து குந்தி.
ஆமாம், அவங்களுக்கு தெரிஞ்சதால் அவங்களுக்கு எந்த நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சதால் அதை நம்ம மேற்கொண்டு விமர்சனம் பண்ண வேண்டிய வேலை இல்லை, உள்ளே போக வேண்டிய வேலை இல்லை.
சொல்ல வேண்டியதில்லை. ஆமாம்,
இது எதுவுமே தெரியாத ஆளுக்கு தான் இப்போ நீங்கள் விளக்கமாக சொல்கிறீங்க,
எதுவுமே தெரியாதவங்களுக்கு, அவங்களுக்கு லக்னம் தெரியாது, ராசி தெரியாது, பிறந்த டேட் ஆஃப் பர்த்து தெரியாது, ஆனால் மாதம் மட்டும் அவங்களுக்கு தெரியும். அப்படின்னா அவங்க அந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய அந்த தசாபுத்திகள் இதெல்லாம் அவங்களுக்கு பொருந்தும்.
பொருந்தும்.
இந்தந்த வயசில் இது நடக்குன்னு சொல்லுங்களா?
ஏன்னா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிப்போச்சு, என்னடா இது இந்த ஐப்பசி மாதமே நம்ம அந்த ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறோமே, மற்ற மாதத்துலேயும் மேஷ லக்னம் வருது, எல்லா நட்சத்திரமும் வருது.
ஆமாம், வரும்.
அது தெரிஞ்சவங்களுக்கு அது ஓகே, அதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான்.
ஆமாம், எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் மேச லக்னம் வரும். எந்த மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் மேச லக்னம் வரும். மேச லக்னம் ஒரு மணி நேரம் 45 நிமிஷம் வரும்னு வச்சுங்களேன்.
இந்த 24 மணி நேரத்தில் ஏதோ ஒரு மணி நேரம் 45 நிமிஷத்தில் இந்த மேச லக்னம் வரும். மாதங்களுடைய அடிப்படையில் அது இருக்குது.
அதுலேயும் ஒரு கேள்வி இருக்குது, ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. என்னென்னா, எனக்கு லக்கணம் தெரியாது, ஆனால் ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும்.
ஆமாம். ம் ம்
அப்போ நான் அதை ஃபாலோ பண்ணலாமா?
அது உண்மையானது இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம என்னுடைய முறைப்படி வந்து அது உண்மையானது இல்லை.
அதுக்காக தான் கேட்குறேன், அதுக்காக தான் கேட்குறேன்.
அதுக்கு தான் அந்த மாதத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ சயின்டிஃபிக்காக இருக்கிறங்கிற நம்ம ஏற்கனவே அதுக்கான ஒரு விளக்கம் வந்து நம்ம 136வது எபிசோடில் கொடுத்துருக்கோம் ஒரு விளக்கம். அது எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் கூட இது வந்து ரொம்ப ரொம்ப நுட்பமான விஷயம் ஜி. இந்த லக்னத்துக்கு நம்ம சொல்கிற பலன் இருக்குது பாருங்கள். இது எந்த ஜோதிடரும் கையாளாத ஒரு விஷயம். எல்லா ஜோதிடருக்கும் இந்த லக்னம் தான் இம்பார்ட்டன்ட்ங்கிறது தெரியும். இப்போ சமீபத்தில் இருக்கிற ஜோதிடர்கள் எல்லாருமே வந்து பழைய ஜோதிடர்கள் கூட ராசி லக்னங்கிறத பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு காரணம் நம்ம தொடர்ந்து நம்ம லக்னத்தை பற்றியே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கனால தான் இப்போ எல்லாத்துக்கும் புரியுது. இப்போ வந்து மற்ற ஜோதிடர்களும் வந்து இப்போ லக்னம் இம்பார்ட்டண்ட்டு, ராசி முக்கியம் இல்லைங்கிற பேசிட்டு வராங்க. ஆனால் கோயிலில் அர்ச்சனைகள் பண்ணும்போதோ மற்ற விஷயங்கள்லாம் பண்ணும்போதோ ஒரு பொருத்தம் பார்க்கும்போதோ எல்லாமே உங்கள் நட்சத்திர அடிப்படையில் ராசி இதுன்னு உங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? அது 90% தவறாகவே இருக்கும். யாருக்கு சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலே அதுதான் அவங்க நட்சத்திரம். பௌர்ணமியில் பிறந்தவங்க
எந்த மாதமாக இருந்தாலும்
எந்த மாதமாக இருந்தாலும் அவங்களுடைய ராசி அதுதான். பௌர்ணமியில் பிறக்காதவங்க யாருக்கும் இந்த அவங்களுடைய நட்சத்திரமும் ராசியோ உண்மையானது அல்ல, அது போலியானது. போலியானதுன்னு விட அந்த காலத்தினுடைய கணித முறை அது. ஏன்னா இப்போ 16ஆம் நூற்றாண்டில் தான் சூரியனுடைய கொள்கைக்கு வர்றாங்க. சூரியன் தான் மையமாக இருக்குது, பூமி வந்து சூரியனை சுற்றி வரக்கூடிய கோள் அப்படின்னு. ஆனால் ஜோதிடம் ஒரு 3000 வருடமாக 4000 வருடமாக ஒன் பை ஒன்னாக அவங்க கால்குலேட் பண்ணிட்டு வரும்போது பூமியை மையப்படுத்திட்டாங்க. பூமி நிலையாக இருக்குது, நம்மளை சுற்றி கிரகங்கள் வருங்கிறனால தான் சந்திரனை ஒரு சுற்றி வரக்கூடிய கோளாக அவங்க பார்க்குறாங்க. ஒரு மாதத்தில் சுற்றி வந்துடுன்னு அவங்க பண்ணாங்க.
சுற்றி வந்துடுது.
ஆனால் விஞ்ஞான வளர்ச்சியில் 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சூரியன் தான் மையமாக இருக்குது. சூரியனை சுற்றி தான் இந்த 7 கோள்களும் சுற்றி வருது. புதன், சுக்கிரன், பூமி, சந்திரன். சந்திரன் வந்து பூமியினுடைய துணைக்கோள், பூமியை விட்டு நகர முடியாது. அதற்கு பிறகு இருக்கிற செவ்வாய், அதற்கு பிறகு இருக்கிற குரு, அதற்கு பிறகு இருக்கிற சனி, நெப்டியூன், புளூட்டோ, யுரேனஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கோள்கள்லாம் இந்த சூரியனை மையப்படுத்தி சுற்றி வருது அப்படின்னாங்க. அப்போது பூமி சூரியனை சுற்றி வருது அப்படின்னா பூமி ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்கும். பூமியினுடைய துணைக்கோளாக இருக்கிற சந்திரனுக்கும் அந்த ஒரு மாதத்தில் பூமியை தான் சுற்றி வருமே தவிர 12 ராசியும் இல்லை அப்படிங்கிறது தான் சயின்டிஃபிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள். நான் அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், ஒரு மாதத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒரே ராசியை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, அந்த குணங்கள் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறேன்.
ஒரே ராசி தான்.
நீங்கள் நல்லா கவனிக்கலாம். நீங்கள் ஒரு சயின்டிஃபிக்காக கொஞ்சம் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒவ்வொரு கோள்களும் என்ன வேகத்தில் சுழற்சியில் இருக்குது, சூரியனை எந்த வேகத்தில் சுற்றி வருதுங்கிறது ஒரு கால்குலேஷன் கொடுத்துருப்பாங்க சயின்ஸில் பார்த்தீங்கன்னா. அப்போது இங்கே நம்ம ஜோதிடத்தில் கையாளுற விஷயம் இருக்குது பாருங்கள். சந்திரன் மட்டும்தான் இங்கே தப்பாக இருக்குது. சந்திரன் ஒரு நாளைக்கு 13 டிகிரி நகர்வதாக சராசரியாக, நான் சொல்கிறது என்னன்னா சராசரியாக இந்த சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதையில் இப்போ ஒரு நாளைக்கு 13 டிகிரி நகருதுங்க. 13 டிகிரி நகர்றதுக்கான நிரூபிக்க முடியாது. இது எங்கேயாவது அஸ்ட்ராலஜர் நாளைக்கு ஏதாவது ஒரு நபர்கள் இந்த கேள்வியை கேட்டாங்கன்னா இந்த அஸ்ட்ராலஜரால் பதில் சொல்ல முடியாது.
ஒரு நிமிஷம், அது தவறுன்னு சொல்கிறீங்களா? இப்போது சந்திரனுக்கு இந்த பூமிக்கு முன்னாடி சுக்கிரன் இருக்கான், புதன் இருக்குது.
ம் ம்
புதன், சுக்கிரன், பூமி, இவங்க 3 பேரும் எந்த டிகிரி ஒவ்வொரு நாளைக்கு நகர்றாங்க?
ம்
ஏன்னா நீங்கள் தவறுன்னு சொல்கிறீங்களே, ஒரு நாளில் 13 டிகிரி நகர தவறுன்னு சொல்கிறீங்களா?
இப்போ வந்து சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஒரு நாளைக்கு 4 டிகிரி நகரும்.
ஆ, ஆக்சுவலாக சயின்டிஃபிக்காக எவ்வளோ நகர்றாங்க ஒரு நாளைக்கு? 4 டிகிரி.
அதாவது 88 நாளில் சுற்றி வந்துடும்னு வச்சுக்கேன்.
ஆ
12 ராசியும் வந்து 88 நாளில் சுற்றி வந்து
ஆமாம், 88 நாளில் 360 டிகிரினா 4 டிகிரி,
4 டிகிரின்னு ஆவரேஜ் வச்சுங்க. அதுக்கு அடுத்த பெரிய வட்டத்தில் இருக்கிற சுக்கிரன், அது சூரியனுக்குள்ள சின்ன வட்டத்தில் புதன் சுற்றுது. அதற்கு அடுத்த வட்டங்கிறது உங்களுக்கு சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுற்றி வர்றதுக்கு 240 நாள் எடுத்துக்குது. அதாவது 12 ராசியும் சுற்றி வர்றதுக்கு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டிகிரி அந்த மாதிரியாக ஒரு நாளைக்கு 1.5 டிகிரி நகர்ந்து வச்சுக்கணும்.
1.5 டிகிரி.
அதற்கடுத்த மூணாவது வட்டத்தில் இருக்கிற கிரகம் எதுனா பூமி. பூமி ஒரு நாளைக்கு 1 டிகிரி நகருது. 360 நாளில் உங்களுக்கு 12 ராசியும் சுற்றி வந்துடுது.
ஓ, இப்போ நீங்கள் சொல்கிறது என்னென்னா பூமியே 1 டிகிரி தான் நகருது, அதை சுற்றி வர துணை கிரகமும் சந்திரனும் 1 டிகிரி தான் நகருன்றீங்க.
ஆமாம், அது கூட தானே போக முடியும் உங்களுக்கு.
அதான் கேட்குறேன்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பூமியை மையப்படுத்துனதுனால சந்திரன் ஒரு நாளைக்கு 13 டிகிரி நகர்த்துறாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ளே அவர் சுற்றி வந்துடுறாருங்களா. ஆனால் சயின்டிஃபிக்காக நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூமியை சூரியனை சுற்றி வர்றதுக்கு 365 நாள் எடுத்துக்குது. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 1 டிகிரி தான் நகருது. 1 டிகிரி நகரக்கூடிய பூமியுடன் இருக்கக்கூடிய துணை கிரகமான சந்திரன் ஒரு நாளைக்கு 13 டிகிரி நகருது அப்படின்னா இது நிச்சயமாக சிக்கலாக போயிடும். அந்த காலத்தில் வேறு வழி இல்லை, அப்படி தான் கால்குலேட் பண்ணி எல்லாம் அந்த ஒரு
புரியுது. இவங்க பூமியை மையன்னு வைக்கும்போது இந்த கணக்கு கரெக்டு, ஆனால் ஆக்சுவலி இல்லை.
ஆமாம் 13 டிகிரி கரெக்டு இல்லை. இப்போ பூமியே ஒரு ராசியில் இருக்குன்னு வச்சுங்க, பூமியே ஒரு சிம்மத்தில் இருக்குன்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த சிம்ம ராசியை கடக்கிறதுக்கே பூமிக்கு ஒரு மாதம் ஆகும்.
அது கூட இருக்கிற நிலாவும் சந்திரனும் அதே மாதிரி தான் ஒரு மாதம் ஆகும்.
அங்கே தானே இருக்க முடியும் உங்களுக்கு, அந்த ராசியை விட்டு போக முடியாது இல்லைங்களா. ஆனால் அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய பூமி சந்திரன் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே 12 ராசியும் சுற்றி வந்து திரும்ப அங்கே வந்து நின்றுறாரு அப்படின்னு சொல்லும்போது தான் சிக்கல் வருது.
அது
ஆகையினால தான் நான் என்ன சொல்கிறேன், சயின்டிஃபிக்காக வந்து நான் ஒரு மாதத்தை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க ஏன் மேசராசின்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் சூரியன் இங்கே துலாமில் இருக்கும் உங்களுக்கு.
அதுக்கு நேர் ஆப்போசிட்டில்
நேர் ஏழாம் வீடு உங்களுக்கு ஆப்போசிட் 180 டிகிரி ஆப்போசிட்டில் மேசத்தில் பூமியும் சந்திரனும் இருக்கும்.
சந்திரன், பூமி இருக்குது, கூட சந்திரன் இருக்குது.
சந்திரன் இருக்குது. அப்போ ஒரு மாதம் அவர் மேசத்தில் நகர்றாரு அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் நகர்றதுக்கு 13 நாள் ஆகும் பூமிக்கு. பரணி நட்சத்திரத்தில் நகர்றதுக்கு 13 நாள் ஆகும்.
26 நாள் போச்சு.
போச்சு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 4 நாள். இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ராசி தெரியாதவங்களுக்கு. அப்போ நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அந்த ஒரு மாதத்தில் மேசத்தில் பூமி கிடக்குது இல்லைங்களா, இந்த சந்திரன் 27 நட்சத்திரம் சுற்றி வந்துடுறாரு. அப்போ உங்களுடைய ராசி எப்படி உண்மையாக இருக்கும்? புரியுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது புரியுது.
அப்போ அங்கே ஒரு மாதத்தில் கிடக்கிறதே பூமி 3 நட்சத்திரத்தை தான் கிடக்கிறாரு. அதன் கூட இருக்கிற சந்திரன் அதே 3 நட்சத்திரத்துக்குள்ளே தான் பயணிக்க முடியுமே தவிர அவர் 27 நட்சத்திரத்தையும் சுற்றி வர முடியாது. இதைத்தான் நம்மளுடைய கான்செப்ட். இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சித்தர்களும் இங்கே குழம்பியிருக்காங்க. இவருக்கு பலன் சரியாக நடக்கலை, அது செஞ்சால் சரியாயிடும், இது செஞ்சால் சரியாயிடும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து புது புது விஷயங்களை கொடுத்துருக்காங்க. யாருக்கும் திருப்தி இல்லை இன்ன வரைக்கும். இன்றைக்கி இருக்கிற பெரிய ஜோதிடர் யாராக இருக்கட்டும், ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் ஜோதிடத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐயம் வந்துடும். இது சரியில்லையே, தவறாக கணிக்கிறோமே, பூனைக்கு யாரும் மணி கட்டுறதுல தான் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், அவ்வளோதான். ஏன்னா இப்போது நான் எங்கேயுமே வந்து நான் வந்து ராசியை பற்றியே பேசலை, அதனால் நான் வந்து போல்டாக பேச முடியும். ஏன்னா லக்னம்தான் பலன்லாம் இருக்குது, ராசியில் இல்லைங்கிறத ஏன் சொன்னேங்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா ராசி தவறாக நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி வந்து பரிகாரம் போக வேண்டியது இருக்குது எல்லாம். இப்போ நீங்கள் ஒரு 10 பொருத்தம் பார்க்குறது நட்சத்திரத்தின் அடிப்படையில் பார்க்குறது தப்பாக போயிடுது உங்களுக்கு.
அதுதான் எல்லாமே அடிபட்டு போகுதுல்ல சார்.
ஆமாம், எல்லாமே நல்லாயிருக்கு, 10 பொருத்தம் இருக்குது அப்படின்னாக்கா அங்கே சரியா இல்லையே, இதுக்கு என்ன காரணங்கிறத மக்களை விட ஜோதிடத்தை தான் பார்க்கணும். அப்போது மக்களும் சொல்கிறேன், மக்களுக்கும் வானியலை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களை யார் ஏமாத்துறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. யார் கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யார் ஏமாத்துறாங்க, யாரை நம்ம தேடி போகிறது. ஏன்னா இப்போ இந்த விஷயம் மக்களுக்கு தெரியாதனால ஏமாற்று பேர் வழிகள் 70 பேர் இருக்காங்க. ஜோதிடத்திலே சொல்கிறேன், 30 பேர் தான் அந்த ஜோதிடத்தை நேசிக்கிறாங்க, அந்த ஜோதிடத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க, அந்த ஜோதிடத்தை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க, உண்மையான ஜோதிடத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் விளம்பரம் இல்லாமல் இருக்காங்க, நம்மளை மாதிரி வச்சுங்க. இப்போ நமக்கு இந்த யூடியூப் இருக்கிறனால வந்து இந்த நான் வெளிப்படுத்துகிறேன், இது இல்லைன்னு வச்சுங்க, என்னால் செலவு பண்ணி வெளிப்படுத்த முடியாது.
அப்போ நான் அந்த பணத்தை தேடுறதுக்கு மக்கள்கிட்டயே வாங்கணும், வாங்கி மக்களுக்கு திருப்பி இந்த மாதிரி விளம்பரப்படுத்தணும். அப்போது மக்களுக்கும் இந்த ஜோதிடம் சம்பந்தமாக நீங்கள் எல்லாம் இந்த துறை மட்டும் இல்லை ஜி, எல்லா துறையிலையும் மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. டாக்டர் தொழில் இல்லையா, அவங்களும் ஒரு 5 வருஷம் படிச்சுட்டு தானே வர்றாங்க, ஒரு 5 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்களும் ஒரு தவறு செய்கிறாங்க இல்லையா, தவறுனாக்கா ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க இல்லைங்களா. அது மாதிரியாக எல்லா துறைகளுமே பிரச்சனைக்குரியது இருக்குது, தவறானது உள்ளே இருக்குது, சரியானதும் இருக்குது. சரியானது தேர்ந்தெடுக்கணும்னு நம்ம முதல்ல நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வானியல் சாஸ்திரங்கிறது அளவிட முடியாது. என்னுடைய ஆயுள் முழுவதும் பேசினாலும் கற்றுக்கொண்டாலும் அதை சரியாக சொல்லிவிட முடியாது, ரொம்ப துல்லியமாக சொல்லிட முடியாது. நம்ம ஓரளவுக்கு நம்மளுடைய அறிவை வைத்துக்கிட்டு இதற்கு முன்பாக நமக்கு கொடுத்த விஷயங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதை எப்படியாவது மக்களுக்கு கொண்டு போய் இப்போ திணிக்கணும். இப்போ என்கிட்ட வர்ற கஸ்டமருக்கு நான் சொல்லிடுறேன், எவ்வளோ பேரை நான் பார்த்துட முடியும்? என்னுடைய ஆயுள் முழுக்க ஒரு 1 லட்சம் பேரை பார்க்கலாம் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
இந்த 1 லட்சம் பேருக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியும். அதனால் இப்போ இந்த யூடியூப் மூலமாக நம்ம போகும்போது இது வரைக்கும் ஒரு 20 லட்சம் பேர் இதை பார்த்துருக்காங்க. நம்மளுடைய வீடியோக்கள் எல்லாம் மொத்தமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 20 லட்சம் பேர் போயிருக்கு இல்லைங்களா. ஒரு 20 லட்சம் பேருக்கு நம்ம என்ன சொல்கிறோங்கிறது தெரியுது. நம்ம என்ன கான்செப்டில் இருக்கோம், என்ன விஷயத்தை பேசுகிறோம், எது சரியானது எது தப்பானதுங்கிறது. இதில் இந்த 20 லட்சம் பேரில் வந்து ஒரு 10,000 பேர் தெளிவடைஞ்சால் போதுமே நமக்கு. அந்த 10,000 பேர் நமக்கு மேற்கொண்டு நம்ம தான் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா. அந்த காரணத்துக்காக தான் அது. அதுக்காகவே நம்ம இவ்வளோ வந்து சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறோம். இந்த மகாபாரதத்தை இணைக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த ஒரு லேடி சொன்னாங்க இல்லைங்களா, அனலைஸ் அவங்க பண்ணுறாங்க,
ஆமாங்க, எல்லா லக்கணத்தையும் பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க, கேரக்டர் அவங்கள சுற்றி இருக்கிற கேரக்டர்லாம் பார்த்துட்டு சார் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களா. இதுதான் அதனுடைய பெரிய ப்ளஸ். அதுதான் நம்ம எதிர்நோக்கி போகிறோம். உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, உங்களுடைய குழந்தைகளை பற்றி தெரிஞ்சுக்கங்க, உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி, உங்களுடைய தந்தை, உங்களுடைய தாயார், உறவுகள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா, அவங்க யார், அவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு ஜோதிடரே இல்லாமல் தெரிஞ்சுக்கிறீங்க. தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பதிவுகள்லாம். அது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது நமக்கு இந்த மாதிரி நமக்கு ரிப்ளை கொடுக்கும்போது.
இல்லை, அந்த கடிதம் நான் படித்தேன், உண்மையாக ரொம்ப 4 பக்கம் எழுதியிருக்காங்க சார்.
ஆமாம், 4 பக்கம் எழுதுறாங்க, அவங்க பார்த்துருக்காங்க,
ஆரம்பத்துலேருந்து பார்த்துருக்காங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம சுற்றி இருக்கிறவங்கள அனலைஸ் பண்ணுறோமோ அதுமாதிரி அவங்களும் பண்ணியிருக்காங்க சார்.
பண்ணிட்டு நமக்கு கொடுக்குறாங்க. அப்புறமா இது வந்து எவ்வளோ பெரிய நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு தகவல் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இது நமக்கு பெரிய ப்ளஸ்ஸு.
அதில் கடைசியாக வழி போட்டிருக்காங்க, நான் 10வது தான் படிச்சிருக்கேன், ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிருங்கன்னா தவறே கிடையாது,
கிடையாது, நீட்டாக எழுதியிருக்காங்க, நல்லாயிருக்கு.
நீட்டாக எழுதியிருக்காங்க.
அதனால் இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயங்களை கன்வே பண்ணுங்கிறது எவ்வளோ சிரமம் தெரியுங்களா. இப்போ நம்ம 99 ஜோதிடர் வந்து ராசியை பற்றி பேசுகிறாங்க, நம்ம ஒரு ஆள் லக்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
அதனால் நம்ம ஏரியா பக்கத்து வர்றதுக்கு குறைவாக தான் வருவாங்க. அதை பற்றி நம்ம விதைச்சிட்றோம், விளைஞ்சு வரும். விளைஞ்சு வரும்போது நிறைய பேர் வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு இந்த கேரக்டருங்கிறது ஓரளவுக்கு நம்ம முடிஞ்சுது.
முடிஞ்சுது. ம்.
ஏன்னா இந்த அக்னியோட அவங்களுடைய
அக்னி பிரவேசோடு முடிஞ்சுது.
முடிஞ்சது. வேறு என்ன கேட்கணும் உங்களுக்கு சொல்லுங்கள்.
வேறு ஒன்றும் இல்லைங்க சார். இது கேரக்டர் இப்படி தான் இருப்பாங்க தெரிஞ்சு போச்சு. இவங்க இப்போ நமக்கு முக்கியமான விஷயம் என்ன கேட்டால், இவங்க அந்த உடல்நிலையில் அந்த ஆரோக்கியத்தில் எப்படி இவங்க அவங்கள மேம்படுத்திக்கிறது
இது ரொம்ப எல்லாம் இது வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா இண்டிவிஜுவல் அவங்கள பற்றி மட்டும் நம்ம சொல்லணும் இல்லைங்களா. இப்போ ஆரோக்கியங்கிறதுல ரொம்ப கேர் எடுத்துக்கணுங்க. பெரும்பாலும் மேச லக்கணங்கள் இந்த தண்ணீர் அதிகமாக குடிக்க மாட்டாங்க. இதனால் வயிறு காந்தல் ஏற்படும். பெரும்பாலும் ஒல்லியாக தான் இருப்பாங்களே தவிர குண்டாக பார்க்குறது அரிதிலும் அரிதான விஷயங்கள். 100ல் ஒருத்தர், 100ல் 2 பேர் வேணால் சொல்லலாம். மற்றபடி லீனாக தான் இருப்பாங்க. என்ன ஆனாங்கனாலும் ஒல்லியாக தான் இருப்பாங்க, சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. என்னென்னா இந்த தண்ணீர் குடிக்க மாட்டாங்க. தண்ணீர் குடிக்காதனால ஏற்படுறது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கும், தலைவலியை தரும். ரெண்டு விஷயங்கள். தலைவலி ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மற்ற உயிரினங்களை விட நம்ம வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நேராக நிற்கிறோம். எல்லா கிரகத்தினுடைய ஈர்ப்பு விசைக்கு நிற்கிறோம். நம்ம தலை தான் முக்கியமாக அங்கே இருக்குது. அப்படி நிற்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, ரத்தத்தை வந்து பம்ப் பண்ணி தான் தலைக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் தான் கீழே வரும். அப்போ அந்த தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அங்கே போக முடியாதனால தலைவலியை ஏற்படுத்தும். ஆளை படுக்கணும்னு சொல்லும். இப்போ தண்ணீர் குடித்தாங்கன்னா அந்த ரொட்டேஷன் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு தீவிரமான ஒரு சிந்தனையில் இருக்காங்க, ஒரு பிடிவாதத்தில் இருக்காங்கன்னா, இதெல்லாம் நான் சொல்கிறேன். இதனால் இந்த தண்ணீர் குடிக்கிறங்கிறது உபத்திரங்கள் ஏற்படும்.
நடக்கும், உபத்திரவங்கள் ஏற்படும்.
ஆக இந்த ஆரோக்கியத்தில் ஒரு கவனம் எடுத்துங்க. தண்ணீர் நிறையா குடிங்க. குடிச்சிங்கன்னாவே உங்களுக்கு பிரச்சனையை பாதி சால்வ் விடும். உங்களுக்கு ஆலோசனைன்னா கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்திக்குங்க.
சொல்ல வேண்டிய நேரத்தில் கரெக்டான கருத்துக்களை சொல்லிவிடுங்க, டைமிங்க்கு சொல்லிவிடுங்க.
சொல்லிடுறேன் சொல்லுங்கள்.
அதை லேட் பண்ணி சொல்லி உங்களுக்கும் பிரச்சனை, உங்கள் சார்ந்தவங்களுக்கும் பிரச்சனை ஆகி போகுதில்ல.
ஆமாம், எவ்வளோ பிரச்சனை. அதாவது என்னென்னா, பெற்றோர்களே சில பேர் சொல்லுவாங்க, இது முதல்ல சொல்லியிருக்க கூடாதா?
ம்.
அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பெற்றோர் பண்ணுற வேலை தான், அதையும் நம்ம சொல்லணும். பெற்றோர்னால் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம், நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம், அப்படி பண்ண மாட்டோம். இவங்களே வந்து வாலண்டியாக அதிகப்படியாக சொல்லும்போது எதையும் பேசாமல் சைலண்டாக அவங்க இருப்பாங்க.
இப்போ இந்த மேஷ லக்கணம் கார்த்திகை நட்சத்திரம் தான் பெற்றோர்கள் தான் மெயினாக குழந்தைங்க மேலே கவனம் எடுத்துக்கணும்.
கவனம் எடுத்துக்கணும்.
ஆரம்பத்துலேருந்தே பசங்க கூட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணணும், நல்லா பேசணும்.
ஆமாம், பண்ணணும், நல்லா பேச விட்டணும். அவங்க என்ன மனசில் நினச்சிக்கிறாங்க என்னங்கிறத அவங்கள சொல்லுங்கள். அவங்களுக்கு சாதகமாக பேசி அவங்க மைண்டுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத
புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் பெற்றோர்கள் தான் அட்வைஸ் பண்ணணும் நீங்கள் அவங்களுக்கு.
பெற்றோருக்கும் தான் இது. நம்ம வந்து சொல்லிட்டோம், உங்கள் ஜாதகம்லாம் பார்க்க மாட்டாங்க, அந்த கேரக்டர் இதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க, தெரிஞ்சுக்க மாட்டாங்க. நட்பு வட்டாரத்தை ரொம்ப குறைவாக வச்சுக்குவாங்க. என்னென்னா என்னங்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. அதாவது நட்பு சுத்தமாக இருக்காதுன்னு சொல்ல முடியாது, இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய லைனில் எங்கேயும் என்ட்ரி பண்ணாத மாதிரி ஒரு நட்பை வச்சுக்குவாங்க.
மர்மமாகவே இருப்பாங்க. யாருக்கு? நட்பு உள்ளவங்களுக்கு. அவன் எதையும் சொல்ல மாட்டான், அவன் எதையும் சொல்ல மாட்டான், மனசுக்குள்ளேயே வச்சுக்குவான், அவன் என்னவோ பண்ணிட்டு போகிறான் போங்க, இப்படிங்கிற கேரக்டர் தான் உங்களுடைய நட்பு இருக்கும். இந்த நட்பை கொஞ்சம் பலப்படுத்தி வச்சுங்க. உங்களுக்கு சிரமமான நேரத்தில் உதவி செய்யக்கூடியவர்கள் பெற்றோர்கள், நண்பர்கள், உங்களுக்கு உற்றவர்கள், இவங்க தான். இவங்களை நீங்கள் பகிர்த்தி கொண்டு வாழ்வியல அமைக்காதீங்க. அமைச்சிங்கன்னா ரொம்ப சிரமத்துக்குள்ளாவீங்க. இதை கவனம் வச்சுக்கிட்டால் போதும். அடுத்து ரிஷப லக்னத்துக்கு போயிடலாம் ஜி.
இப்போ மேஷ லக்னம் சிறப்பாக முடிஞ்சுது.
மேஷ லக்னம் சிறப்பாக முடிஞ்சு இதே கார்த்திகை நட்சத்திரத்துக்கு
அடுத்து ரிஷப் லக்னம். ரிஷப் லக்னத்தில் அந்த கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வருதுங்களா?
3 பகுதி அங்கே தான் இருக்குது. ஆனால் அங்கே வந்து வேறு உங்களுக்கு அங்கே கர்ணனுடைய வீடு இல்லை அது. இந்த மாதிரி டென்ஷன்லாம் அங்கே கிடையாது. கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியாக இதே கார்த்திகை நட்சத்திரம் மாறிடும். யாருன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.